பசுமை சஞ்சான் கொடுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க. முதல் நாள் பரவாயில்ல, 100 அடி, 150 அடி, 200 அடியில் இருந்துங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 500 அடி, 1000 அடி, 2000 அடி, ஏன் அதில் கூட தண்ணி இல்லாம கூட போயிருக்குங்க. அப்படிப்பட்ட தண்ணி நம்ம சேர்த்து வைக்கிறாங்களுங்க. இந்த நீர் பிரச்சனை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலையா? அதுக்குதாங்க இப்போ பின்னாடி பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த நீர் தேக்கிய தொட்டி. இதை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த கதிரேசன் அப்படின்றவர் வந்து NK ring தொட்டி அப்படின்ற பேர்ல அமைச்சு கொடுத்துட்டு இருக்காருங்க. இவர் பார்த்தீங்கன்னா வட்ட வடியிலும் அமைச்சு கொடுத்துருக்காரு, சதுர வடியிலும் அமைச்சு கொடுக்குறாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சாதாரண இல்லைங்க, வாஸ்து பார்த்து அமைச்சு தராருங்க. இந்த தொட்டியில ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. ஒரு தடவை நீங்க செலவு பண்ணிட்டீங்கன்னா போதும், லைஃப் லாங் அப்படியே இருக்காங்க.
இந்த தொட்டியில் இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கும் இந்த தொட்டியை அப்படியே மாற்றிக்கலாங்க.
உங்களுக்கு இந்த நீர்த்தேக்க தொட்டி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, இதுக்கு அவர் தொடர்பு கொள்ளுங்க. அவரே உங்க நிலத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து அமைச்சு.
சார் பாலசுப்ரமணியன், நான் அட்வொகேட் பை ப்ரொஃபஷன். வளர்புரம் திருத்தணி பக்கத்தில் வளர்புரம்ங்கிற வில்லேஜில் ஒரு 10 வருஷமாக இயற்கை விவசாயம் ஒரு 10 ஏக்கர் பண்ணிட்டு இருக்கேன். ரைஸ் வெரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸாட்டிக்னு சொல்லுவாங்க, அதாவது ரொம்ப அரிதினும் அரிதான வெரைட்டிஸை நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பாரம்பரிய ரகம் தவிர வேற எதுவும் நம்ம பயிர் வைக்கிறது கிடையாது. விதை பரவலாக்கத்தில் ஒரு 2000 விவசாயிகளுக்காக விதை நெல்லை கொடுத்துட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் ஒவ்வொரு புது விதை நெல் விதையை இன்ட்ரோடியூஸ் பண்றோம். முதல்ல அம்பே மோகர்னு ஒரு ரகம், மராட்டிய ரகம். அப்புறம் வந்து சக்கோ பயிரிட்டான மணிப்பூர் ரகம். அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து உங்களுக்கு கோவிந்த போக்குன்னு ஒரு ரகம். இப்ப சத்தீஸ்கர்ல இருந்து உங்களுக்கு லைச்சான்னு ஒரு ரகம் ஒவ்வொன்று. அதே மாதிரி பாசுமதியில பூசா பாசுமதினு 17-18, அதாவது ஆர்கானிக்னு இயற்கைக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ரகம் வந்தாலே பூசா 17-18, வேர்ல்டு லாங்கஸ்ட் கிரெயின். இப்போ விதை நெல் கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும் அறுவடை பண்ணி அதை மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஜீரக சம்பாவை வந்து ஒரு 10 வருஷமா ரெகுலரா பண்ணிட்டு இருக்கேன். ஜீரக சம்பா மட்டுமே ஒரு 2000-3000 ஃபார்மருக்கு விதை கொடுத்துருக்கோம் சார். மதிப்பு கூட்டி தான் விற்கிறோம், நெல்லை கொடுக்கறது கிடையாது. ஒண்ணு விதை நெல் அல்லது அரிசி அல்லது அவல். அவல் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பண்றதுக்கு ஆள் எங்கேயும் இல்லை, அவல் அடிக்க மிஷினே கிடையாது. அப் டு கும்முடி பூண்டி வரைக்கும் இங்க இருந்து தென்காசி மாவட்டம் சுரண்டைக்கு இங்க இருந்து நெல்லை அனுப்பி அவல் அடிச்சு நம்ம அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங், டிடி மார்க்கெட்டிங் நம்ம திருவள்ளூர்ல கேட்டுக்கோணுங்க. நம்ம மார்க்கெட்ல ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு அவல் வைக்கிறோம் சார். ஒரு மாசம் karuppu kavuni, ஒரு மாசம் mapillai samba, ரத்தசாலி, கருங்குருவை, Poongar அப்படின்னு சொல்லி அவல் வந்து ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு அவல் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்க உள்ள உழவர் சந்தையில வந்து இப்போ ஒரு 6 மாசமா நம்ம திருவள்ளூர் மாவட்ட அது ஆட்சியர் வந்து திறந்து வச்சாரு. அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல நல்ல முறையில நாங்க வரக்கூடிய கஸ்டமருக்கு வந்து நஞ்சில்லா உணவை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாரும் நம்ம இயற்கை விவசாய திருவள்ளூர் மாவட்ட இயற்கை விவசாய கூட்டமைப்புல இருந்து.
உங்கள்கிட்ட நீங்கள் இது மாதிரி ஸ்டாலுக்கு வந்திருக்கேன், என்னென்ன இருக்குன்னு சும்மா சிம்பிளாக காட்டுறேன்னு காட்டி
சார். நம்மகிட்ட மெயின் வந்து நான் அவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன் சார். இது வந்து கருப்பு கவுனி அவல் சார். karuppu kavuni அவல் உங்களுக்கு இந்த மாதம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அவல் கொடுக்குறேன். இந்த மாதம் karuppu kavuni அவல், மாப்பிள சம்பா அவல், அல்லது ரத்தசாலி அவர், பூங்கால் அவர், கருங்குல்வை அவல், ஒவ்வொரு மாசமும் பண்றோம் ஒவ்வொரு அவல். இது பார்த்தீங்கன்னா karuppu kavuni arisi. karuppu kavuni அரிசியில வந்து நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். karuppu kavuni வருஷம் முழுவதும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார். எப்பவுமே நம்ம இல்லைன்னு சொல்லவே இருக்காது. ஒரு 4 டன் 5 டன் நெல்லை ஸ்டாக் பண்ணி அப்பப்போ தேவைக்கு வந்து கருப்பு கவுனி அரிசியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது மாப்பிள சம்பா அவல். இது வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்கு மணிச்சம்பா. இது வந்து 100% உங்களுக்கு வந்து ஃபைபர், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் சாப்பிடக்கூடியது. நம்மளுடைய புராண இதிகாசங்கள்லேயே இந்த அரிசியை பத்தி சொல்லியிருக்காங்க. இது வந்து மேக நோயை மெல்ல கொல்லும் மணிச்சம்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணிச்சம்பா மேக நோய்ங்கிறது டயபெட்டிக் சுகர் பேஷண்ட் இதை சாப்பிட்டோம்னா அது மெல்ல அறுக்கும், மெல்ல கொல்லும்னு மணிச்சம்பாவை பத்தி சொல்லியிருக்காங்க சார். இது வந்து நாங்கள் சொன்னோம் இல்லையா, இதான் நம்ம கோவிந்த போக்குன்னு சொல்லி நம்ம இங்க நம்மகிட்ட விளையக்கூடிய ஜீரக சம்பாவோட 4 மடங்கு அதிக வாசம் இருக்கும். அதாவது நீங்க வர்றீங்கனாலே இங்க வர்றீங்கனாலே இந்த வாசம் அடிக்கும். குரியர்ல வீட்டுக்குள்ள வருது அப்படின்னா குரியர் வரும்போதே வாசம் வரும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்ப வெண்பொங்கல் வச்சீங்கன்னா தெருவுக்கே வாசம் வரும். இது கோவிந்த போக்கு. இது பாத்தீங்கன்னா கருங்குருவை. கருங்குருவை வந்து உங்களுக்கு சித்த மருத்துவத்துல, அதாவது ஆயுர்வேத மருத்துவத்துல கேரளால கருங்குருவை இல்லாத உங்களுக்கு மருந்தியா இருக்காது ஆயுர்வேத மருத்துவத்துல. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் நிறைஞ்சது சார் கருங்குருவை. நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து கருப்பு கவனியை விட பவர்ஃபுல்லான வருது. அதாவது இந்தியன் வயக்கரான்னு சொல்றாங்க இதை கருங்குருவையை பொறுத்த வரைக்கும். இது வந்து நம்ம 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 கல்லிலே விளைஞ்ச வாசனை சீரக சம்பா. நம்ம நாட்டு ரகம், சீரக சம்பால 3 ரகம் இருக்கு. நாட்டு சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா, துளசி வாசனை சீரக சம்பா. இது வந்து வாசனை சீரக சம்பா. அப்புறம் இது வந்து குதிரைவாலி புழுங்கல் சார். உங்களுக்கு எல்லா இடத்துலையும் பச்சரிசி கிடைக்கும். பச்சரிசி வந்து சிறுதானியங்கள்ல பச்சரிசி எல்லாம் கிடைக்கும். அரிதனும் அரிதா கிடைக்கிறது வந்து புழுங்கல் அரிசி. புழுங்கல் அரிசி எதுக்காக பண்றாங்கன்னா, நீங்க அப்படியே உளுந்து போட்டு இட்லி தோசை போடலாம், வெண்பொங்கல் வைக்கலாம், பாயாசம் வைக்கலாம். குக்கர்ல வச்சீங்கன்னா ரைஸ் உதிரி உதிரியா இது சாதம் சாப்பிடலாம் இந்த குதிரைவாலி அரிசி. அடுத்தது வந்து கருடன் சம்பா. நிறைய பேர் இதெல்லாம் இப்போ லேட்டஸ்டா பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. கண் பார்வைக்கு கருடனுக்கு எப்படி ஒரு மைல் உயர பறந்தாலும் கீழே உள்ளவருடைய பார்வை எலியோ ஏதோ போது சிறு பார்வை தெரியுமோ, அதை மாதிரி கண் நரம்புகளுக்காகவும் கண் பார்வைக்காகவும் சாப்பிடுறது வந்து கருடன் சம்பா வந்து சார். இதை வந்து கஞ்சி சாப்பிடணும். அதே மாதிரி மணிச்சம்பாவும் கஞ்சி தான் சாப்பிடணும். இது ஒண்ணு. அடுத்தது வந்து Poongar. பூங்காரை பத்தி எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நிறைய, அதாவது பூங்கார்னு பேர்லயே வந்துல பெண்களுக்கான ஸ்பெஷல் உள்ளது. பெண்ஸ்க்கு அதாவது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அத்தனை வியாதிகளுக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு பொண்ணு ஒரு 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 மகளிர் வந்து பூப்படையும் போதே இதை வந்து ரெகுலரா கஞ்சி சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாதிரி நார்மல் டெலிவரிக்கு 101% கேரண்டிங்கிறாங்க பூங்காரை பொறுத்த வரைக்கும். ரிசர்ச் இதெல்லாம் வந்து டி ரைஸ் ரகுநாதன் சார்னு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ வந்து லேட்டஸ்டா ஒரு ரிசர்ச் சென்டர் போயிட்டு இருக்குது. ரகுநாதன் இப்போ ஒரு MBBS doctor வந்து ஒரு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம பாரம்பரிய அரிசியில பூரா வந்துல உயிராற்றல் மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அதை நம்ம சாப்பிடும்போது நம்ம செல்லுல வந்து டைரக்டா போய் ஆக்டிவேட் பண்ணி டெட் செல்ஸை அதாவது இறந்த செல்லை உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லி இன்டர்நேஷனல்ல ஒரு பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது இதை அறுத்து இந்த அரிசிகளை நம்ம பாரம்பரியம் karuppu kavuni அதை எப்படி சாப்பிடணும்னா இப்போ நெல் டிவின்னு ஒரு டிவி வருது. அந்த டிவியில சொல்றாங்க இது மாதிரி எப்படி சாப்பிடணும் நம்ம பாரம்பரிய அரிசியை. எது எது வாட்டர் சால்யூபிள் அரிசியில ரெண்டு இருக்கு, ஒன்னு ஃபேட் சால்யூபிள், இன்னொன்று வந்து வாட்டர் சால்யூபிள். எது வாட்டர் சால்யூபிள் எது ஃபேட் சால்யூபிள்னு சொல்லி கொடுக்குறாங்க அவங்களை. அதான் அதனால ஃபேட் சால்யூபிள்னா உங்களுக்கு வந்து அவிச்சு தான் சாப்பிடணும், வாட்டர் சால்யூபிள்னா பச்சையா சாப்பிடணும். நம்ம பாரம்பரிய ரகத்தை எப்படி சாப்பிடணுங்கிற முறையும் இருக்கு சார். அடுத்தது இது பாத்தீங்கன்னா கைக்குத்தல் அரிசி, கிச்சலி சம்பா கைக்குத்தல் அரிசி. பாலிஷே இருக்காது. அப்படி கையை உள்ள உள்ள விட்டீங்கன்னா தவிடு எண்ணெயோட வரும். இது வந்து full fibre, diabetic friendly rice. ரொம்ப ஸ்லோவா குளுக்கோஸ் வந்து சோத்துல ஏற்றும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் ரெகுலரா சாப்பிட்டு பார்த்துட்டு இது நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு அது கிச்சலி சம்பாலே வந்து உங்களுக்கு கைக்குத்தல் பாலிஷ் இல்லாதது.
ஆத்தூர் கிச்சடி சம்பா ஆத்தூர்.
இதை வந்து நம்மகிட்ட ஒரு 150 கஸ்டமர்ஸ் இதுக்காகவே இருக்கிறாங்க. ரெகுலர் இந்த அரிசி தான் எனக்கு வேணும்னு சொல்லி it's a proven rice. இது ஒண்ணு. அடுத்தது இப்போ லேட்டஸ்டா பரவிக்கிட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து சார் சிவன் சம்பான்னு ஒரு அரிசி சார். இது வந்து இது சிவன் சம்பா சார். சிவன் சம்பா வந்து இருக்கிறது ஜீரக சம்பா மாதிரி ரொம்ப நைஸா இருக்கும் சார். உங்களுக்கு வந்து பிரியாணியே பண்ணலாம். கட் ஹெல்த், அதாவது குடல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு கட் ஹெல்த்னு சொல்லுவாங்க. ஒரு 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 வியாதி வராம மெயின் வியாதி வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து குடல் சம்பந்தப்பட்ட வியாதி கட் ஹெல்த்னு சொல்லுவாங்க. அந்த கட் ஹெல்த் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு 90% வியாதியை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். அந்த சிவன் சம்பா வந்து உங்களுக்கு கட் ஹெல்த், அதாவது easily digestible, diabetic friendly, fibre, selenium, magnesium, zinc, iron சொல்லி பல மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச அரிசி வந்து சிவன் சம்பா இப்ப ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்குது. கடைசியா இந்த அரிசியை கண்டுபிடிச்ச எப்படி கொண்டு வந்தவர்னு நம்மாழ்வார் சொல்லியிருப்பாரு நெல் செய்யறாமட்ட, இது எங்க இருந்து எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சிவனுக்காக படைக்கிறதுக்கு, சிவனுக்கு படைக்கிறதுக்கு ஆக உள்ள ஒரு மெயினான ரகம் வந்து சிவன் சம்பா சார்.
இதில் இன்னொரு விஷயம், அதில் நீங்கள் இன்னொரு விஷயம் மறந்துட்டீங்க. அதில் நெல் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா நெல்லுமே வந்து ஒரு சைடு ஒரு ஷேப்பில் இருக்கும், இன்னொரு சைடு ஒரு ஷேப். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சன்னமாக இருக்கும், சென்டரில் வந்து கனமாக இருக்கும்.
ஒரு பல்ஜாகி இருக்கும்.
அதுதான் அது, அதனால தான் அது பேர் வந்து சிவன் சம்பா.
சிவன் சம்பா. ஆமா ஆமா, அந்த சிவனுடைய இது மாதிரி லிங்கம் மாதிரியே இருக்கும், லிங்கம் மாதிரியே இருக்கும்.
இது எப்படின்னா இதில் இன்னொரு சம்பா, இதில் ஒரே ஒரு விசேஷம் என்னன்னா, சம்பா பட்டத்தில் பண்ணக்கூடியதாக இருந்தாலும், அதாவது பேர்லேயே வந்துடும் சம்பா சம்பான்னு எல்லாமே. அதாவது சிவன் சம்பா, இந்த மாப்பிள்ளை சம்பா, இந்த இந்த எலும்பு சம்பா, தேங்காய் பூ சம்பா, அந்த மாதிரி. இதை மற்ற, அதாவது சம்பா பட்டம் பண்ணுறது ஆடியிலேருந்து பொங்கல் வரைக்கும் அது நம்ம வந்து முடிச்சிடறோம். ஆனால் இதை நீங்கள் வெயில் கால பட்டத்தோட தை மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பண்ணும் பட்சத்தில் இதில் உங்களுக்கு
கருங்குருவை சார், கருங்குருவை.
கஞ்சி வைக்கிறதுக்கு.
கஞ்சி வைக்கலாம் சார்.
மேக்சிமம் மகசூல் கிடைக்கிறதுக்கு.
சரி சார், சரி. பாருங்க, எங்க ஃபார்முக்கு நிறைய அக்ரிகல்ச்சர் காலேஜ்ல இருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க. அதை வந்து நம்ம எப்படி வந்தால் லைவா வந்தாலும் பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், வேஸ்ட் டிகம்போசர் பண்றோம் அப்படின்னு சொல்லி நிறைய அவங்களுக்கு வந்து லைவா பார்த்துட்டும் போயிருக்கிறாங்க. ஒரு 2 ஏக்கர் ஃபென்சிங் பண்ணி ஒரு ஆயிரக்கணக்கான மரம் வச்சிருக்கோம். நாட்டு மாடு, நாட்டுக்கோழிகள், சிறுவடைகள் டெவலப் பண்றோம். நம்ம பையன் வந்து இங்குபேட்ரு வந்து 100 முட்டையிலிருந்து ஆயிரக்கணக்கான முட்டை வைக்கிறது வரைக்கும் இங்குபேட்டர் செஞ்சு ஒரு 4 ஸ்டேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போவும் ஒரு 100 முட்டை வைக்கிறதுக்கு ஒரு 1500 ரூபாய்க்கு எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். 100 முட்டை வைக்கிறது 1500 ரூபாய் தான் கொடுக்குறோம். நாங்க.